சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Sengol பற்றி மதுரை எம்பி வெங்கடேசன் பார்லிமென்டில் பேசியதற்கு இந்து மக்கள் கட்சி கண்டனம் தெரிவித்தது.
மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது, நம்முடைய முடியுடை மூவேந்தர்கள் நல்லாட்சியின் சின்னமாக, நீதி நெறி தவறாத நேர்மையின் சின்னமாக, இன்னும் சொல்லப்போனால் மக்களாட்சியின் அடையாளமாக, மன்னராட்சியின் அடையாளமாக வைத்திருந்தது Sengol. மதுரையிலே கண்ணகிக்கு நீதி கிடைக்கவில்லை. மாணிக்கப்பரல்களா முத்துப்பரல்களா? அந்த சிலம்பை வீசி எறிந்தவுடனேயே மன்னனுக்கு தான் வழங்கிய தவறான நீதி அது உணர்த்தப்பட்டது. பாண்டிய மன்னன் வளையாத Sengol வளைந்தது என்று சொல்லி தன்னுடைய உயிரை அவன் தியாகம் செய்கின்றான். அவனோடு கூட அவனுடைய பத்தினி பாண்டிமா தேவியும் பேரரசியும் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறாள். அதன் பிறகு மதுரையிலே நீதி நிலைநாட்டப்பட்டது. Sengol என்பது நீதியின் அடையாளம், தர்மத்தின் அடையாளம், தர்ம தண்டம் என்று சொல்லுவார்கள். இந்த Sengol நம்முடைய மன்னர்கள் அதை முன்னிறுத்தி, செங்கோலாட்சி என்று சொன்னால் கொடுங்கோலாட்சிக்கு எதிரானது செங்கோலாட்சி. இது வந்து நம்முடைய பன்னெடுங்காலமாக நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பண்பாடு, கலாச்சாரத்தினுடைய அடையாளம் இந்த Sengol. இந்த Sengol இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்கிற செய்தி, அதை எப்படி ஒரு நிகழ்வாக நடத்துவது? ராஜாஜி இடத்திலே ஆலோசனை கேட்கின்றார்கள். ராஜாஜி அவர்கள் நம்முடைய தமிழகத்திலே இருக்கக்கூடிய மடாதிபதிகள், ஆதீனங்கள் இவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மவுண்ட்பேட்டன் அவர்களுக்கு ஒரு செங்கோலை கொடுத்து அந்த Sengol நேருவனுடைய கையிலே பரிசாக கொடுக்கப்பட்டது. இதுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது, ஆட்சி கைமாறியதன் அடையாளமாக. இப்பவும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மேயர்கள் அவங்க வந்து மேயர்கள் வந்து அவங்க இருக்கைக்கு போகிற பொழுது அவங்களுக்கு Sengol கொடுப்பாங்க. பல திமுக மேயர்கள், மு க ஸ்டாலின் அவர்களே அந்த செங்கோலோடு இருக்கின்ற படமெல்லாம் இருக்கிறது. ஆனால் சு வெங்கடேசன் அவர்கள் மணிமுடி, சிம்மாசனம், Sengol இவையெல்லாம் சர்வாதிகாரத்தின் அடையாளம். இவைகளெல்லாம் மன்னராட்சியின் அடையாளம். மக்களாட்சியின் அடையாளங்களாக இவைகளெல்லாம் கருதப்படுவது கிடையாது என்று சொல்லி அவர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். இதையெல்லாம் முறியடித்துத்தான் நாங்கள் இந்த செங்கோலை, சிம்மாசனத்தை, மன்னராட்சியை முறியடித்துத்தான் மக்களாட்சி ஏற்படுத்தி இருக்கிறோம். Sengol ஆட்சி என்பது மக்களாட்சிக்கு விரோதமானது என்று சொல்லியிருக்கிறார். இது மிகவும் தவறான ஒரு அணுகுமுறை. இதெல்லாம் ஈவேரா சிந்தனையுடைய விளைவு. ஈவேரா தான் தமிழனை காட்டுமிராண்டி, முடியுடை மூவேந்தர்லாம் காட்டுமிராண்டிகள். ஈவேரா தான் சொன்னார் மன்னர்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான வெப்பாட்டிகள் அந்த புறத்தில் தான் இருப்பாங்க. அதை வந்து இந்த ஈவேராவுடைய அழுக்கு சிந்தனையை, தமிழ் விரோத சிந்தனையை, இந்து விரோத சிந்தனையை அப்படியே இந்த கம்யூனிஸ்ட் வெங்கடேசன் நாடாளுமன்றத்திலே வாந்தி எடுக்கிறார். மிகவும் கண்டிக்கத்தக்கது. எப்போ பார்த்தாலும் அந்த புற நினைப்பில் தான் இருக்கணுமா? செங்கோலுக்கும் அந்த புறத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த செங்கோலை வைத்துக்கொண்டு அந்த புறத்திலே ஏராளமான பெண்களை வைத்திருந்தார்கள் மன்னர்கள்னு மன்னனை இழிவுபடுத்துறாங்க. நம்முடைய நாடு ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற பண்பாடுடைய நாடு. நம்முடைய மன்னர்கள் இறந்தவுடனேயே, அந்த மன்னன் உயிர் பிரிந்தவுடனேயே பாண்டிய மன்னனுடைய உயிர் நீதி தவறி அவனுடைய உயிர் பிரிந்தவுடனேயே பாண்டிமாதேவியினுடைய உயிரும் பிரிந்தது. அப்படிப்பட்ட இந்த ஊரில் வந்து பெண்களை வந்து இந்த Sengol ரொம்ப தப்பாக நடத்திருச்சுன்னு இந்த வெங்கடேசன் பேசுவது என்பது மிகவும் கீழ்த்தரமான ஒரு சிந்தனை. இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். Sengol எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது நாடாளுமன்றத்திலே? நம்முடைய நாடாளுமன்றம் இந்திய அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்படுகிறது. இந்திய அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட நாடாளுமன்றத்திலே முறையாக அந்த செங்கோலை நம்முடைய பிரதமர் அவர்கள் சட்டப்பூர்வமாக ஜனநாயக வெளியிலே அரசியல் சாசனப்படி அங்கே ஸ்தாபிதம் செய்திருக்கிறார். நீங்க இன்னைக்கும் மாநகராட்சி, நகராட்சி, நகராட்சி சேர்மன், மாநகராட்சி மேயர் இவங்கெல்லாம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா சிம்மாசனம் மாதிரி ஒரு இருக்க, அவங்க கையில் ஒரு Sengol மாதிரி ஒன்றை வச்சுக்கிட்டு நிற்பாங்க, ஒரு உடை போட்டுக்கிட்டு நிற்பாங்க. இதெல்லாம் திமுகவும் ஏற்றுக்கிட்டது தானே, கம்யூனிஸ்டுகளும் ஏற்றுக்கிட்டது தானே. ஏன் இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சை, செங்கோலுக்கு எதிரான பேச்சை? என்னன்னா அவங்க மனசுல வந்துங்க சனாதன ஹிந்து தர்மத்திற்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிரான சிந்தனையிலேயே ஊறி போனவர். அவருக்கு தொகுதி மக்களை பத்தி கவலையே இல்லை. நீங்க என்ன சொல்லி ஓட்டு வாங்கினீங்க? மக்களை பத்தி என்னைக்காவது நீங்க பேசியிருக்கீங்களா? உங்க தொகுதியினுடைய கோரிக்கைகளை பற்றி நீங்க என்னைக்காவது நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கீங்களா?
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பற்றி பேசியிருக்கிறீர்களா? இந்த மக்களுக்கு என்ன தேவைங்கிறத பற்றி பேசியிருக்கீங்களா? அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சமஸ்கிருதத்துக்கு விரோதமா, நரேந்திர மோடிக்கு விரோதமா, மத்திய அரசு திட்டங்களுக்கு எதிராக, செங்கோலுக்கு எதிராக இப்படியே பேசிக்கிட்டே வெக்கப்படணும் நாம இந்த வெங்கடேசன் மாதிரியான ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்ததற்கு. இன்னைக்கு மதுரை மக்களுடைய முகத்துல கரிய பூசி இருக்கார் வெங்கடேசன். மதுரை மக்கள், தமிழர்கள் ஒவ்வொருவரும் நீங்க நம்முடைய தமிழ் சமுதாயத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார். இந்த செங்கோலுடைய பெருமை பண்டை சங்கத்தமிழ் இலக்கியங்களிலே பேசப்பட்டிருக்கிறது. இந்த Sengol ஒவ்வொரு கோயில்களிலும் முருகப்பெருமான் இருக்காருன்னா அவர் கையில தண்டாயுதபாணினே பேர், தர்ம தண்டம் வச்சிருப்பார். கட்டியம் கூறுவது, Sengol ஏந்தி வருவது, இதெல்லாம் மன்னர்களுக்கு கோயில்களில் நம்முடைய பண்பாட்டில் பரா பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். இதை வந்து அவமானப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? நாடு முழுக்க இதனால தான் கம்யூனிஸ்டுகள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். கனவில் கூட இந்த நாட்டுக்கு விசுவாசமாக அவர்கள் இருந்ததில்லை. எனவே வெங்கடேசனுடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். முடியுடை மூவேந்தர்களை அவமானப்படுத்தி இருக்கிறார். தமிழர் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நீதி நெறிமுறைகளை, செங்கோலை அவமானப்படுத்தியது என்பது இந்த நாடாளுமன்றத்தை, இந்த மக்களாட்சியை அவமானப்படுத்தினது. நாடாளுமன்ற சபாநாயகர் இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட மக்களவையில் தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தால் தானே புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டு அந்த இடத்திலே Sengol இன்றைக்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து மக்களவையை அவமதித்தது, ஜனநாயகத்தை அவமதித்தது, இந்தியாவை அவமதித்தது. இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசிய வெங்கடேசன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், அவர் மன்னிப்பு கேட்கணும். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தமிழகத்திலே இது குறித்து நாங்கள் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். இந்த வெங்கடேசனுக்கு பாடம் புகட்டக்கூடிய வகையிலே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜனநாயக அறப்போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.